அரஃபாத்துடைய நோன்பு வைக்கக்கூடிய நாள் இன்னைக்கு சனிக்கிழமை, தேதி 15/6/2024. நாளை தான் அரஃபாவுடைய நாள். அதனால் இன்று இரவு நோன்பு பிடிக்க வேண்டும், சஹர் வைக்க வேண்டும். விடிந்தால் ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை அல்ஹம்துலில்லாஹ் நமக்கு பெருநாள். அரஃபாத் நோன்பை பற்றி நிமிஷா சொல்லியிருக்கிறாங்க. யார் அரஃபாத்துடைய நோன்பு வைக்கிறார்களோ அவருடைய 2 வருட பாவங்கள், சென்ற வருட பாவமும் இந்த வருட பாவமும் மன்னிக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். மிகப்பெரிய பாக்கியம். ஹாஜிகள் அரஃபாத்தில் இருப்பாங்க. அரஃபாத் தான் வந்து ஹஜ்ஜு. அரஃபாத்தில் ஒரு நிமிஷம் கூட இருந்தாகணும், இல்லைன்னு சொன்னால் அது ஹஜ் ஆகாது. அவ்வளோ சிறப்பு வாய்ந்த ஒரு இடம் அரஃபாத். அவர்களுக்கு ஹஜ்ஜு நோன்பு கிடையாது. நாம் அந்த பாக்கியத்திலே பங்கு பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ஏற்பாடு இந்த நோன்பு வைக்கக்கூடிய விஷயம். அதனால் நோன்பு அவசியம் வைங்க. இந்த 10 நாட்களிலே, இந்த 10 நாள் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், வல் ஃபஜ்ரி வலையாலின் அஷ்ர். அந்த ஃபஜ்ர் மீது சத்தியமாக, இந்த 10 நாட்கள் மீது சத்தியமாக என்று சத்தியம் என்று சொல்கின்றான். இந்த 10 நாள்னு சொன்னால் இந்த ஹஜ்ஜுடைய 10 நாட்கள். இன்றைக்கி 8வது நாள், நாளைக்கு 9, அரஃபாத் நாள் பெருநாள் 10. இந்த சமயத்தில் செய்யக்கூடிய அமல் அல்லாஹ்வுக்கு ரொம்ப விருப்பமாக இருக்கக்கூடிய அமல். அதனால் அதிகமாக என்ன செய்யணும், நம்ம சலவாத், திக்ர், குரான், சதக்கா இதனை செய்ய வேண்டும். அது மாத்திரம் இல்லாமல் இந்த 10 நாளில் செய்யக்கூடிய மிக சிறந்த அமல் எதுன்னு சொன்னால் குர்பானி கொடுப்பது. யாருக்கு வாய்ப்பு இருக்கிறதோ அவங்க ஒரு ஆடை குர்பானி கொடுங்க. இல்லாத பட்சத்தில் 7 பேர் சேர்ந்து ஒரு மாட்டை குர்பானி கொடுக்க வேண்டும், குர்பானி கொடுக்கலாம். இது வேணால் இப்போ வந்து அதுக்கு பல இடங்களில், பல பள்ளிவாசலில், மதரசாக்களில் குழு சேர்க்குறாங்க, அதை சேர்ந்துக்கலாம். அது 3000 தான் வரும், 3000 3300 ரூபா வரும். ஆடுன்னு சொன்னால் 8000 9000 வரும். ஆகவே எது உங்களுக்கு வாய்ப்போ அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அது மாத்திரம் இல்லாமல் இந்த பெருநாள் நாளில் ஓதக்கூடிய சிறந்த தக்பீர் என்னன்னு சொன்னால் திக்ர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து. இது அதிகமாக ஓதக்கூடிய திக்ர், இந்த திக்ர். அது மாத்திரம் இல்லாமல் இந்த அரஃபாத் நாளை ஃபஜ்ரிலிருந்து 21 வக்துகள் ஃபஜ்ரு, மக்ரிப், இஷா என்று 4 நாள் வரும். இந்த 4 நாளும் ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்பும் இந்த திக்ரை 3 தடவை ஓதுவது சுன்னத்து. இது ஜமாத்தில் இருக்கும்போது, ஜமாத்தில் இருக்கும்போது அஜர்த்து ஓதுவாங்க, அதை தொடர்ந்து அவரை தொடர்ந்து தொழக்கூடியவர்கள் ஓதுவாங்க. தனியாக இருக்கும்போது நம்ம ஃபர்லு துணை பின்னாட்டி ஆணோ பின்ன ஓதிக்கொள்ள வேண்டும். ஆக இப்படியாக மிக சிறந்த ஒரு அரஃபாத்துடைய ஈதை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். ஈதுல் அதுஹா. இந்த ஈதுல் அதுஹாவிலே சீக்கிரமே தொழுகை முடித்து விட்டு தான் என்ன செய்யணும், ஆடை அறுக்க வேண்டும். தொழுகை முடிப்பதற்கு முன்பாக நீங்கள் ஆடை அறுத்துட்டீங்கன்னு சொன்னால் அது குர்பானி ஆகாது. உங்கள் வீட்டுக்கு செய்த வீட்டுக்காக அறுத்ததாக ஆகிவிடும். அதனால் அவசரப்பட்டு யாருமே என்ன செஞ்சிடாதீங்க. தொழுகை முடிவதற்கு முன்பு அறுக்க வேண்டாம். அவசரப்படுத்துவாங்க அந்த ஆட்டை அறுக்கக்கூடியவங்க. இல்லை, தொழுகை முடிந்த பிறகு தான் அறுக்க வேண்டும் என்பதிலே உறுதியாக இருக்க வேண்டும். ஏன்னா நம்ம இது ஒரு வணக்கம். ஆகவே அதை அந்த ஆட்டை அறுத்ததை மூன்றாக பங்கு வைத்து, ஒன்று உங்களுக்கு, இன்னொன்று ஏழைகளுக்கு, இன்னொன்று நம்முடைய உற்றார் உறவினர்களுக்கு கொடுக்கலாம். ஆகவே இந்த அடிப்படையில் என்ன செய்யுங்க, தர்மம் செய்யுங்கள். அது மாத்திரம் இல்லாமல் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தியாகத்தை நினைவு பார்க்கக்கூடிய இந்த நாளாக இருப்பதனாலே அவருடைய வாழ்க்கையை நாம் அறிந்து கொண்டு, அவங்களும் தியாகம் செஞ்சாங்க. அவருடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் தியாகம் செய்தார்கள், மனைவி ஹாஜிரா தியாகம் செய்தார்கள். அந்த குடும்பமே தியாகத்திலே அவங்க திளைத்திருந்தார்கள். அதனால தான் ஹஜ்ஜுடைய அந்த அனைத்துமே அவங்க சம்மந்தப்பட்டதாக இருக்கும். நம்ம குர்பானி கொடுப்பது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் குர்பானி கொடுத்தனால இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் குர்பானி கொடுப்பதற்கு முன்பாக அல்லாஹ் அந்த ஆட்டை இறக்கி தருகின்றான். அப்போ அந்த ஞாபகமாக நாம் செய்கின்றோம். அந்த சஃபா மர்வாலே ஏழு விட சுற்றும் பொழுது தண்ணி கிடைக்குமா என்று தன் பிள்ளையை வைத்து விட்டு ஓடினாங்க ஹாஜிரமா. அதை ஞாபகமாக செஞ்சு கொண்டிருக்கிறோம். இந்த குர்பானி கொடுப்பதற்காக தன் மகனை அழைத்து செல்லக்கூடிய சமயத்திலே ஷைத்தான் தடுக்கின்றான். அதுக்காக வேண்டி அவர்கள் கல்லெடுத்து எறிகிறார்கள். அப்போது அதுக்காக வேண்டி நாமும் என்ன செய்கின்றோம், ஷைத்தானுக்கு கல் எறிகின்றோம். காபாவை 2 பேரும் கட்டினாங்க, அந்த காபா நம்ம தவாப் செய்கின்றோம். ஆகவே அவருடைய ஞாபகார்த்தமாக அல்லாஹ் தாலா அந்த பாதடியை வைத்திருக்கின்றார். ஆகவே இப்படியாக இப்ராஹிமுடைய வாழ்க்கை தியாகத்தை ஞாபகம் கூட்டக்கூடியதாக இருக்கிறது. நாம் நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ்வுக்காக தியாகம் செய்து அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறுவதற்கு இது காரணமாக அமையும். 5 நேரம் அந்த நேரம் தொழுக வேண்டும். இது முக்கியமான விஷயம். சுன்னத்தான ஃபினான விஜய வாஜிபான தொழுகை விடாமல் தொழுங்க. ஏன்னா மிகப்பெரிய தியாகம் செய்யாட்டினா கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம கொடுத்து சென்றிருக்கக்கூடிய விஷயங்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும், பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அது மாத்திரம் இல்லாமல் நன்மையான கணவனுக்கு, மனைவிக்கு, பிள்ளைக்கு பிறகு செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக செய்யுங்க. தீமையான விஷயம் விட்டு தவிர்த்து கொள்ளுங்கள். அதாவது மற்றவர்களை பற்றி புறம் பேசுகிறது, மற்றவருடைய பொருளை அபகரிக்கிறது, திட்டுறது, விபச்சாரம் செய்கிறது, மது குடிக்கிறது, சிகரெட்டு குடிக்கிறது, கொலை, தற்கொலை, செய்வினை, இதுபோல் ஷிர்கு, இதுபோல் பெரிய பாவங்களை தவிர்த்து கொள்ளுங்கள். அது மாத்திரம் இல்லாமல் நம்முடைய துவா கபூலாவதற்கு எல்லாம் ஆசைப்படுகிறோம், துவா கபூலாக ஆசைப்படுகின்றோம். நன்மையை சொன்னாங்க, நன்மை ஏவி தீமை தடுத்து கொண்டிருங்கள். நீங்கள் நன்மை செய்வது மட்டுமல்லாமல் அதை நன்மை ஏவி தீமை தடுக்கணும். அப்படி நம்ம செய்யும் பொழுது தான் நம்முடைய நன்மையை தீமை தடுக்கும் பொழுது தான் நாம் செய்யக்கூடிய துவா ஏற்றுக்கொள்ளப்படும் சொல்லியிருக்காங்க. ஆகவே என்ன செய்யுங்க சொன்னால், ஆகவே நாம் பார்க்கக்கூடிய இந்த விஷயங்களை நம்முடைய உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா இமயமலையை வெற்றி பெற்ற கொடுத்துல ஆக்கி அருள்புரிவானாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.